டி நகரில் தீக்கிரையான சென்னை சில்க்ஸ் கட்டிடத்தை இடிக்கும் பணிக்கான நடவடிக்கைகள் இரவு முழுவதும் தொடர்ந்தன. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை களத்தில் இருக்கும் நமது செய்தியாளர் பாலாஜியிடம் கேட்கலாம். வணக்கம் பாலாஜி, சென்னை சில்க்ஸ் கட்டிடத்தை இடிக்கும் பணி எத்தனை மணிக்கு தொடங்குகிறது? அது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் ஷர்மிளா. கடந்த மூன்று நாட்களாக டி நகர் உஸ்மான் சாலையில் இருக்கக்கூடிய சென்னை சில்க்ஸ் கட்டிடத்தின் இடிக்கும் பணியானது தற்பொழுது நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. நேற்று இரவு முதலே இந்த பகுதியில், அதாவது சென்னை சில்க்ஸின் பின்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த டேங்க், அதாவது தண்ணி தொட்டி இருக்கக்கூடிய பகுதியில் வந்து ரக்பீஸ் நிரப்பும் பணி நேற்றிலிருந்து நடைபெற்று வருகிறது. போதுமான அளவு ரக்பீஸ் இல்லாத காரணத்தினால மீண்டும் அந்த ரக்பீஸ் கொண்டு வருவதற்கான பணியை மாநகராட்சி மூலமாக செய்யப்பட்டிருக்கிறது. அந்த காட்சியை நீங்கள் நேரடியாக பார்க்கலாம். அதாவது இன்னும் அந்த ஜாக்கட்டர் என்று சொல்லக்கூடிய அந்த கட்டிடத்தை இடிக்கக்கூடிய அந்த மிஷின் வந்து நிப்பாட்டுறதுக்காக இருபது அடி அளவுக்கு அந்த ரக்பீஸை வந்து கொட்டணும் அப்படிங்கிறதுக்காக போதுமான அளவு ரக்பீஸ் போதவில்லை என்பதற்காக பல்வேறு இடங்கள்ல இருந்தும் ரக்பீஸ் வந்து கொண்டு வரப்பட்டு உள்பகுதியில், அதாவது சென்னை சில்க்ஸ் பார்க்கிங் பகுதியில் இருக்கக்கூடிய இடத்துல இந்த ரக்பீஸ் வந்து கொட்டப்படுது. இதன் மீது மொத்தம் மூன்று ஜாக்கட்டர்கள் இந்த இதற்காக வரவழைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஜாக்கெட்டர்கள் நிப்பாட்டுவதற்காகவே இந்த ரக்பீஸ்கள் கொண்டு வரப்படுகிறது. இவை அனைத்தும் கொட்டப்பட்டு ஒரு சமநிலை கொண்டு வந்த பிறகுதான் கட்டிடம் இடிக்கும் பணியானது துவங்கும். குறைந்தபட்சம் இரண்டு மணி முதல் மூன்று மணி நேரம் வரை இந்த பணியானது துவங்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கிடையே அப்போ அவ்வப்போது இப்போதும் பார்த்தீங்கன்னா அந்த நெருப்பு கங்கு என்று சொல்லக்கூடிய அந்த நெருப்பு இன்னமும் வந்து ஒரு சில இடங்கள்ல இருக்குது. காற்று வீசும் போது அந்த நெருப்பு வந்து மீண்டும் எரியக்கூடிய ஒரு காட்சியை காண முடியும். தற்பொழுது அப்போ சில நேரங்களில் புகைந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நீங்கள் பார்க்கலாம். நேற்றே இவர்கள் வந்து இடிக்க இடிக்க முற்பட்ட போது நான்கு மற்றும் மூன்றாவது தளத்தில் வந்து நெருப்பு வந்த காட்சியை பார்த்துருப்பீங்க. அதன் காரணமாக இன்னும் தீங்கிறது முழுமையாக அணைஞ்சதுன்னு சொல்ல முடியாது. அந்த நெருப்பு கங்கு சொல்லக்கூடிய இன்னும் அந்த க கதகதப்பு உள்ளே இரு இருந்து கொண்டு தான் இருக்கிறது. அதனால் அதாவது கட்டிடம் வந்து இன்னும் சூடு குறையாத ஒரு சூழ்நிலையில் தான் இருக்கிறது. இதன் காரணமாகவே இடிக்கும் பணியும் சற்று தாமதமாகவும் இருக்க இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அமைச்சர் நேற்றே கட்டிடமானது இடிக்கும் பணி துவங்கும் என்று தெரிவித்திருந்தார். ஆனால் அந்த நெருப்பு கங்கு குறையாத காரணத்தினால இன்று ஒரு நாள் தள்ளி போயிருக்கிறது. அநேகமாக இன்று இன்னும் ஒரு இரண்டு மணி அல்லது மூன்று மணி நேரத்தில் இந்த கட்டிடமானது இடிக்கும் பணி துவங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஷர்மிளா,
பாலாஜி, இந்த சென்னை சில்க்ஸ் கட்டிடத்தை எப்படி இடிக்க போகிறார்கள்? எந்தெந்த நவீன இயந்திரத்தை பயன்படுத்தி இந்த கட்டிடத்தை இடிக்க போகிறார்கள்?
ஜாக்கட்டர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு இயந்திரம் மூலமாக இது இடிப்பதுன்னா அப்படியே ஃபுல்லாக இடிக்கிற மாதிரி கிடையாது, கட் பண்ணி அப்படியே மிஷினை வந்து லாக் பண்ணி தூக்குற மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இடிக்கிறதாக இருந்தால் நீங்கள் இதை நேரடியாக பார்க்கலாம். அந்த பில்டிங்கோட ஃப்ரண்ட் சைடில் வந்து பிரிட்ஜ் இருக்குது. ஸோ இந்த ஒருவேளை இவங்க இடிக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு இருந்ததுன்னா அந்த முன்பகுதி பாலத்தின் மீது ஒரு வேளை சாய்ந்து விட்டால் அது பெரிய ஒரு பிரச்சனையாக மாறிவிடும். காரணம், உஸ்மான் சாலையிலிருந்து டி நகர் செல்வதற்கான முக்கிய பாலமாக இந்த பாலம் இருக்கிறது. ஒருவேளை இந்த கட்டிடமானது இந்த பாலத்தின் மீது விழுமானால் மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் பாலம் உறுதியானதாக இருக்கிறது என்பதையும் நேற்று மாவட்ட ஆட்சியர் தெரிவித்திருந்தார். அப்படியே விழுந்தாலும் லேசான சேதம்தான் ஏற்படும் என்கின்ற ஒரு தகவலையும் அவர் தெரிவித்திருந்தார். என்ன இருந்தாலும் ஒரு சேதம் என்பது சாதாரணமாக இருக்காது. அந்த கிட்டத்தட்ட ஒரு வேளை பாதம் அந்த பாலம் மீது அந்த கட்டிடமானது விழுமானால் இதனால் போக்குவரத்து நெரிசல் என்பது குறைந்தது ஒரு ஒரு வார காலமாவது ஆகும். இவற்றெல்லாம் பார்த்து தான் இந்த ஜாக்கட்டர்கள் மூலமாக பில்டிங்கை வந்து முழுசாக அப்படியே கட் பண்ணி எடுக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இடித்து இடிக்கிற மாதிரி இருக்காது, பில்டிங் மேலே வந்து ஒரு கட்டிங் ஆப்ஷன் மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதன் மூலமாக தான் இந்த ப்ராசஸ் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்காக மூன்று பிரம்மாண்டமான இயந்திரங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மெட்ரோ மெட்ரோ ரயில் நிறுவனத்தின் மூலமாக இந்த மிஷினானது கொண்டு வரப்பட்டிருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இந்த வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தற்போது இந்த மூன்று சுவர்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்பக்கம் பாலம் இருக்கும், பின்பக்கம் பார்க்கிங் பகுதி இருக்கும், அதுக்கும் நடுப்பகுதி ஒரு பகுதி இருக்குல்ல, அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா பின்பகுதியில் வீடுகள் இருக்குது. ஸோ அந்த வீடுகள் வந்து டேமேஜ் ஆகிடக்கூடாது. ஸோ அதற்காக அவர்களையும் சேஃபாக பார்க்கணுன்றதுக்காக முழுவதுமாக உள்பக்கமாகவே விழுவதற்கான வாய்ப்பாக இந்த கட்டிடத்தை இடிக்க வேண்டும் என்று பொறியாளர்கள் மூலமாக இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஷர்மிளா.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி பாலாஜி.